அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுபிக்ஷா. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போறேன். சொர்ணபுரி அப்படிங்கிற ஒரு நாட்டை ஒரு ராஜா ஆண்டுட்டு வராரு. அவருக்கு ஒரு வேலை விஷயமா அவர் வெளியூருக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. அதனால அவர் வெளியூருக்கு போறாரு. போயிட்டு மறுபடியும் வரும்போது அவருக்கு தண்ணி தாகமா இருக்கு. இவர் கூட நிறைய சேவகர்கள் வந்திருந்தாங்க. ஒரு சேவகனை பார்த்து, எப்பா எனக்கு ரொம்ப தண்ணி தாகமா இருக்கு, எனக்கு தண்ணி எங்கேயாவது இருந்தாக்கா எனக்கு வந்து தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு இந்த ராஜா சொல்றாரு. சொல்லி முடிச்ச உடனே ஒரு வெள்ளரி பழம் அங்கே காய்ச்சிருந்தது. இங்கே பாருப்பா, அங்கே வெள்ளரி பழம் இருக்கு, வெள்ளரி பழத்துல நிறைய தண்ணி இருக்கும், அதை போய் பறிச்சுட்டு வா, அதுல நிறைய தண்ணி இருக்குங்கிறதுனால சாப்பிட்டோன்னே தாகம்லாம் போயிடும் அப்படின்னு வந்து சொல்றாரு அந்த ராஜா. உடனே அந்த சேவகனும் அதை போய் பறிக்க போறான். அப்போ வந்து ஒரு மு- கண்ணு தெரியாத ஒரு முதியவர் பின்னாடியில இருந்து, அது வெள்ளரி பழம் கிடையாது அப்படின்னு ஒரு குரல். அப்ப யாருன்னு திரும்பி பார்த்தாங்க, ஒரு கண்ணு தெரியாத முதியவர். இவனுக்கே கண்ணு தெரியாது, இவன் எப்படி அது வெள்ளரி இல்லைன்னு சொல்லுவான்? நீ போய் பறிச்சுட்டு வாப்பா, அது வெள்ளரியா தான் இருக்கும், என்னை எப்படியாவது அந்த பக்கம் அனுப்பிட்டு இவன் இதை வெள்ளரின்னு சொன்னோடனே அவன் இதை பறிச்சு சாப்பிட்றதுக்காக திட்டம் போடுறான் அப்படின்னு வந்து சொல்றாரு. உடனே அந்த சேவகனும் அந்த பறிச்சுட்டு வந்து இந்த ராஜா கிட்ட கொடுக்குறாரு. அந்த ராஜா ரொம்ப ஆர்வத்தோட எடுத்தது கடிக்கிறாரு. வாயில வச்சோடனே கீழே துப்பிட்டாரு. ஏன்னாக்கா அது வெள்ளரியே கிடையாது, ரொம்ப கசப்பா இருந்தது. அப்ப அந்த கண்ணு தெரியாத முதியவர்கிட்ட போய், எப்ப அது எப்படிப்பா நீ வந்து வெள்ளரி இல்லை அப்படின்னு சொன்ன அப்படின்னு வந்து கேட்குறாரு அந்த ராஜா. அப்ப அதுக்கு அந்த முதியவர் சொல்றாரு, எனக்கு வந்து இந்த இடத்துல நிறைய மக்கள்லாம் அடிக்கடி வருவாங்க, யாருமே அதை சீண்டாததுனால அது கண்டிப்பா வெள்ளரியா இருக்காது அப்படின்னு ஒரு யூகிச்சு தான் சொன்ன ராஜா அப்படின்னு வந்து சொல்றாரு. உடனே இந்த ராஜா வந்து ரொம்ப மகிழ்ச்சி ஆயிட்டு, சரி சரி இதான்ப்பா வெள்ளரி இல்லை அப்படின்னு ஆயிடுச்சு, எங்கேயாவது போய் தண்ணி இருந்தா எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு அந்த சேவகன்கிட்ட சொல்றாரு. உடனே அந்த சேவகனும் இவங்க வந்து எந்த பக்கம் போறது அப்படின்னு தெரியாம நிற்கிறான். இந்த ராஜா நின்றுட்டு இருந்த இடம் ஒரு நாலு திசைகள் பெரிய இடம். இப்ப எந்த பக்கம் போறது அப்படின்னு தெரியாம இருந்த இந்த சேவகன், ராஜா நான் முதல்ல தெற்கு திசையா போறேன் அப்படின்னு வந்து சொல்றான். அப்ப மறுபடியும் இந்த முதியவர் குறுக்கிட்டு, தெற்கு பக்கம்லாம் போகாதீங்க, கிழக்கு பக்கம் போக, அங்கதான் தண்ணி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாரு. மொதல் தடவை தான் அவர் சொல்றது கேட்காம போயிட்டோம், இந்த தடவையாவது கேட்போம் அப்படின்னு கிழக்கு பக்கமா போறாரு. அந்த போனோடனே கொஞ்ச நேரத்திலேயே ஒரு நீர்நிலை வந்துருச்சு. உடனே சரி அப்படின்ட்டு அங்கே தானும் கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு ராஜாவுக்கும் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு போய் கொடுக்குறாரு. அப்போ அந்த ராஜா அந்த முதியவரை பற்றி கேட்குறாரு, கிழக்கு பக்கம் தான் தண்ணி இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு வந்து கேட்குறாரு. ராஜா, எனக்கு காற்றடிக்கும் போது நல்லாவே தெரியும், மற்ற பக்கத்துலேருந்து வர காற்றை விட கிழக்கு பக்கத்துலேருந்து வர காற்று ரொம்ப கூலிங்காக இருக்கும், நல்லா ஜில்லுன்னு இருக்கும், அதை அதை வச்சு தான் யூகிச்சு சொன்னேன் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. உடனே இவன் ரொம்ப அறிவாளியாக இருக்கானே, இவனை வச்சுக்கிட்டாக்கா நம்மளுக்கு பல நேரங்களில் இவன் வந்து நம்மளுக்கு உதவி செய்வான் அப்படின்ட்டு இவர் கையோடைய அரசவைக்கு அழைச்சிட்டு போயிட்டாரு. அங்கே போய் ஒரு சேவகனை பார்த்து சொல்கிறாரு, இவருக்கு தினமும் ஒரு பொட்டில் சாம்பார் சாதம் கொடுங்க அப்படின்னு வந்து இந்த ராஜா சொல்கிறாரு. அதே மாதிரி இவருக்கு தினமும் ஒரு பொட்டில் சாம்பார் சாதமும் கொடுக்குறாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு ஒரு வைர வியாபாரி அங்கே வராரு. வந்து, ராஜா, இதெல்லாம் ரொம்ப சுத்தமான வைரங்கள், இதெல்லாம் பல நாடுகள்ல இருந்து இறக்குமதி பண்ணி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு வந்து இவர் சொல்றாரு. அப்போ இந்த ராஜாக்கு இதை வாங்கலாமா வேணாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்தது. அப்போ இந்த முதியவருடைய நினைப்பு இவருக்கு வந்தது. உடனே எப்போ இந்த என்னப்பா பண்றது அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் எல்லா வைரங்களையும் எடுத்துட்டு போய் வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ள எடுத்துட்டு வந்து ஒன்று ஒன்றா தன்னுடைய கண்ணில் தடவி தடவி பார்க்குறாரு. தடவி தடவி பார்க்கும்போது ஒரு ரெண்டு பாகங்களாக அதை பிரித்து வைக்கிறாரு. அப்போ ராஜா கிட்ட இதெல்லாம் சுத்தமான வைரங்கள், இதெல்லாம் கண்ணாடி கண்ணாடி பொருட்கள் அப்படின்னு வந்து சொல்றாரு. எப்படி இதெல்லாம் கண்ணாடி பொருட்கள் அப்படின்னு நீ சொல்ற அப்படின்னு வந்து கேட்கிறார் ராஜா. அதுக்கு இந்த முதியவர் சொன்னாரு, ராஜா, உண்மையான வைரமா இருந்தாக்கா வெயிலோட சூடு பட்டு அதில் கொஞ்சமாவது சூடு ஏறி இருக்கும். நான் ஒன்று ஒன்றா எடுத்து என் கண்ணை தடவி பார்க்கும்போது உண்மையான வைரங்கள்ல அந்த சூடு இருந்தது, கண்ணாடி கற்கள்ல அந்த சூடு இல்லை அப்படின்னு வந்து சொல்றாரு. இவருக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு அவர் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு சேவகனை கூப்பிட்டு, இவருக்கு தினமும் ஒரு பொட்டில் சாம்பார் சாதம் கொடுக்க சொல்லியிருந்தேன்ல, இனிமே ஒரு பொட்டில் தயிர் சாதமும் சேர்த்து கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. உடனே அவருக்கு தினமும் ரெண்டு பொட்டில் சாப்பாடு வழங்கப்பட்டது. அதுக்கப்புறம் ராஜா அவரை ஒரு நாள் தனியாக சந்திச்சு, இங்க பாருப்பா, என்னை வந்து என்னோட சேவகர்கள்லாம் சொல்றாங்க, மக்கள்லாம் என்னை வந்து பிச்சைக்கார ராஜா பிச்சைக்கார ராஜா அப்படின்னு வந்து சொல்றாங்க, அதுக்கு காரணம் என்னன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப அந்த வயதானவர் இவரை பார்த்து சொல்றாரு, ராஜாவை பார்த்து சொல்றாரு, ஆமா, நீ மக்கள் இடத்துல கொஞ்சம் கூட நீ அன்பு காமிக்கிறதே இல்லை, அதனாலதான் உன்னை யாராவது பிச்சைக்கார ராஜா அப்படின்னு சொல்றாங்க, நீ உண்மையாவே பிச்சைக்கார ராஜா தான் அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. உடனே எப்படி இவர் வந்ததுக்கு அப்புறம் நிறையாவும் வெளில போல, அப்புறம் எப்படி மக்கள் கிட்ட இவர் வந்து அன்பா இல்லைன்னு இவருக்கு தெரியும்? நம்மளுக்கு இந்த சந்தேகம் வரும் இல்ல. அதே மாதிரி ராஜா அவர்கிட்டயே அந்த சந்தேகத்தை கேட்டாரு. உடனே இந்த முதியவர் அவரை பார்த்து, ஆ நான் வந்து முதல்ல உனக்கு வந்து அது வெள்ளரி இல்லை அப்படின்னு சொல்லும் போது உன் கழுத்துல அந்த முத்து மாலை எனக்கு கொடுத்துருந்தாக்கா நீ ராஜா அப்படின்னு ஒத்துக்கலாம், அதை நீ செய்யல. சரி, ரெண்டாவது தடவை நான் உனக்கு தண்ணி கண்டுபிடிச்சு கொடுத்தேன், அப்பயும் நீ எனக்கு எதுவுமே செய்யல, நானே உனக்கு தேவைப்படுவேன் அப்படின்ட்டு என்ன உன்னோட அரசவைக்கு வர வச்சு என்ன வச்சு நீ நிறைய உனக்கு வந்து எல்லாமே உனக்கு பண்ணலாம் அப்படின்னு நீ முடிவு பண்ண.
அதுக்கப்புறம் இந்த வைர வியாபாரி விஷயத்துல வந்து நான் உனக்கு வந்து உதவி செஞ்சதுக்கும் ஏதோ நீ எனக்கு ஏதோ சலுகை பண்ற மாதிரி இந்த தயிர் சாதத்தையும் சாம்பார் சாதத்தையும் கொடுக்க சொன்னேன். ஆனா இதெல்லாம் நீ பண்றது வந்து ஒரு ராஜா மாதிரி இல்லை, அதை வச்சுதான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு குறள் கேள்விப்பட்டிருக்கீங்களா, திருக்குறள் அப்படின்னு இந்த ராஜாவை பார்த்து சொல்லிட்டு, எச்சமின்றி என்னென்னும் கொள்ளோ ஒருவரால் நச்சப்படாதவன் அப்படின்னு வந்து சொல்றாரு. எச்சம் அப்படின்னாக்கா எஞ்சி நிற்பது. இப்போ ஒருத்தன் தன்கிட்ட இருக்க பொருட்களை தான் மட்டுமே வச்சுக்கிட்டு யாருக்குமே கொடுக்காம இருந்தா அவனுக்கு யாராவது பிடி அவனை யாருக்காவது பிடிக்குமா? இதெல்லாம் சின்ன வயசுல இளமையா இருக்கும் போது யாருக்குமே இதெல்லாம் தெரியாது. உடம்புல தெம்பு இருக்க வரைக்கும் எதுவுமே தெரியாது. ஆனா வயசானதுக்கு அப்புறம் த தன்னுடைய ஞாபகமா என்ன இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும் போதெல்லாம் இதெல்லாம் தெரியும். இப்ப இந்த கண்ணு தெரியாதவன் சொன்னது இப்ப அவருக்கு சரின்னு பட்டது. இப்ப அதுக்கான விளக்கமும் இவருக்கு வந்து புரிஞ்சிருச்சு. உடனே இந்த ராஜா நிறைய பேருக்கு வந்து இந்த தான தர்மங்களை செய்ய ஆரம்பிக்கிறார், நிறைய பேருக்கு உணவு கொடுக்குறாரு, நிறைய உதவிகள் செய்யறாரு. அப்ப நீங்க எல்லாம் கேட்கலாம், அவரு ராஜா, அவர்கிட்ட நிறைய பணம் இருக்கும், நிறைய செல்வங்கள் இருக்கும், அவர் செய்யல, நாங்க எப்படி செய்யறது அப்படின்னு கேட்டாக்கா, இன்னைக்கு நம்மள்ட்ட ஐம்பது ரூபா இருந்தா ஒரு அஞ்சு ரூபா கொடுப்போம், ஒரு ஆயிரம் ரூபா இருந்தா ஐம்பது ரூபா கொடுப்போம். இப்படி நம்ம சேர்த்து சேர்த்து வைக்கும் போது இல்லாத அந்த ஒரு சந்தோஷம் இப்படி எல்லாருக்கும் கொடுக்கும் போது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு அழகான கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.